ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அடுத்த ரிசல்ட்டு இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இருந்தாலும் இருபத்தி பன்னெண்டெல்லாம் கொடுத்தோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏபிபி சிஎஸ்லாம் நல்லா தான் கொடுக்கணும். ஒவ்வொரு பாயிண்ட்லேயே குறைச்சி குறைச்சி நம்பர் அடிக்கிறாங்க. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் கொடுக்க முடியல, ரொம்ப ரொம்ப சிரமம் தான். பார்ப்போம், நல்ல ஒரு வெற்றியை கொடுப்போம், சந்திப்போம். அதே நம்மளும் தெரியுது. நாளைக்கே டபுள்ஸ் தான் அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் சொல்கிறோம். வாங்க Kerala lottery கெஸிங்கி போவோம். பதினெட்டாந்தேதி ஏழாவது மாதம் நடைபெற ட்ரா வந்து கார்னியா ப்ளஸ் உள்ள ட்ரா தான் கெஸிங்கி தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பதினெட்டாந்தேதி கார்னியா ப்ளஸ் உள்ள கெஸிங்கி தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஐநூற்றி முப்பத்தி ஒன்று குழுக்கள் நம்பர். ஓகேங்களா? பதினெட்டாந்தேதி ஏழாவது மாதம் ஐ கார்னியா ப்ளஸ் உள்ள நடைபெற டாக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஒன்று டாக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போர்டு ஃப்ரெண்ட்ஸ், நாலு நாலு ஏழுன்னு கொண்டு வந்திருக்கோம் ஆல் போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு ஏழுன்னு கொண்டு வந்திருக்கோம் ஆல் போர்டில். நம்ம வந்து நாலு ஏழுன்னு கொண்டு வந்திருக்கோம் ஆல் போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாத அதை எடுத்து விளையாடுங்க. ஒரு கெஸிங் மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பரு கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள்.
ஏ போர்டு ஆறு ஒன்றுன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் ரெண்டு ரெண்டு எட்டுன்னு கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு பாருங்கள் ஏழு ஒம்போதுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், பி போர்டு சரி ஏ போர்டு ஆறு ஒன்றுன்னு எடுத்துருக்குறோம். பி போர்டு பாருங்கள் ரெண்டு எட்டுன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள் ஏழு ஒம்போதுன்னு நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓரளவுக்கு நம்ம வின்னிங் கொடுத்துருவோம். இருந்தாலும் கஷ்ட வின்னிங் எடுக்கவே ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் தெரிகிறது. நாளைக்கே டபுள்ஸ் அடிக்கலாம் அடிக்கலாம் வாய்ப்புகள் உண்டு ரொம்ப ரொம்ப. அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள். முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முந்நூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முந்நூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மூணு நம்பர் விளையாடுறவங்கள. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
முந்நூறு. மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு ரொம்ப கொண்டு வரல, ஒரு அஞ்சே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா? யாரும் நஷ்டம் ஆக வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள். என்ன நம்பர் விளையாடுங்கன்னு பாருங்கள். டபுள் ஜீரோ முப்பத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொண்ணூ தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி ஒன்று. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பத்து எழுபத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பரை விளையாடுங்கள். மூணு செட்டு தான் எடுத்திருக்கோம். டபுள் ஜீரோ முப்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி ஒன்று பத்து எழுபத்தி ரெண்டு. நாலு நம்பர் விளையாடுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எண்பது எண்பது ஜீரோ எட்டு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொண்ணூறு ஜீரோ ஒம்பது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். எண்பது ஜீரோ எட்டு தொண்ணூறு ஜீரோ ஒம்பது ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் அடிக்க ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் உண்டு, அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக இறங்கலாம், வாய்ப்புகள் உள்ளது ஏபிபிசியில் பாருங்கள். சரிங்களா?
அப்புறமாங்க ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு ஜீரோ ஏழு பதினேழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எழுபத்தி ஏழு டபுள் ஜீரோ. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு ஜீரோ ஏழு பதினேழு எழுபத்தி ஏழு டபுள் ஜீரோ. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபது பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எழுநூற்றி மூணு பாட்ச். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பாட்சில் மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தொள்ளாயிரத்தி அறுபது பாட்ச், எழுநூற்றி பதிமூணு பாட்ச், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பாட்ச். பாட்சில் மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
ரொம்ப கொண்டு வரல. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓரளவுக்கு நம்ம சேனலை வந்து வின்னிங் ஓரளவுக்கு கிடைக்கிது, வெற்றி இருக்குது. நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துக்கிட்டு தான் இருக்கலாம், மிஸ் ஆகாது. நம்ம சேனலுக்கு வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வின்னிங் வாங்கலாம். நம்மளே ரெகுலராக வாட்ச் பண்ணால் ஓரளவுக்கு வின்னிங் வாங்கிடலாம், பயப்பட வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நஷ்டம் ஆகாமல் ஓரளவுக்கு வின்னிங் வாங்கிடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.